மாடியிலே வாத்து எப்படி செடியிலே அறுவடை பண்றோம் பாருங்க. கட் பண்ணுவோமா? ஆஹா, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நேரத்துல இருந்து 3 மணி நேரம் நான் மாடியில ஸ்பெண்ட் பண்ணுவேன். போட்டு அப்படியே கை காலெல்லாம் போட்டு புடுங்கும் கொசு, தாங்கவே முடியாது. ஸோ கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே இப்போ கழுவுனா ஓடி போயிடும் எல்லாம். டார்ச்சர் ஆஃப் இந்தியாவாக இருக்கு இந்த முள்ளங்கி, இந்த ரேடிஷ் இந்த தடவை எனக்கு டார்ச்சர் ஆஃப் இந்தியா. இது பாருங்க இலை, ஏதோ கொஞ்சம் பாவம் பரதான் பார்த்து கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. இது வாத்து, நீ கீழே உட்காந்துரு கொஞ்ச நேரம், இங்கே வச்சுப்போம். ஓடுது வாத்துன்னு சொன்னதும் நோட்டு என்ற மாதிரி 1 2 3 4 5 6. இதை நான் அறுவடை பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா இதோட கலர் வந்து லைட்டாக மாறி இருக்கு. யாருக்கும் இன்ட்ரெஸ்டடே கிடையாது. இது ஒரு நல்ல ஹெட்டு, அதாவது ஹெட்டுனா தலைவன் இல்லை, முட்டைக்கோஸ்ல ஒரு நல்ல ஹெட்டு அப்படின்னு பண்றேன். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. கடந்த பதிவுகள்லாம் மற்றவங்க மாடி தோட்டம் எப்படிலாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடமோடதை பத்தியும் என்னோட தங்கச்சியோடதை பத்தியும் நான் போட்டிருந்தேங்க. அது ரொம்பவே கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. என் ஸ்கிரீன்ல கொடுக்குற அவசியம் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துக்கு நாம திரும்பி இருக்கிறோம். திரும்பி என்ன பண்ண போறோம்? நிறைய காய்கறிகள் வந்து செமையா அறுவடை பண்ண போறோம். அதுல முதலாவது இந்த வாத்து சுரக்காய். கொஞ்சம் திருவிழாக்கள்லாம் நம்ம போவோம் பாத்தீங்களா, விதை திருவிழா. அப்ப வந்து நம்ம விதைகள்லாம் வாங்குவோம். அந்த சுரக்காய் விதைகள்லாம் ஏதாவது கலந்து கலந்து அங்கங்க வைப்போம். பேர்லாம் எழுதி வைக்கிறது இல்ல, அது முளைக்கும் நம்ம எடுத்து வைப்போம். மிக்ஜாம் புயலுக்கு அப்புறம் எல்லா கொடியுமே வந்து போயிடுச்சுங்க. அதே மாதிரி நான் ஊருக்கு போயிட்டு போயிட்டு வந்தேன் பாத்தீங்களா, அப்ப கூட நிறைய கொடி காய்கறிகள்லாம் வந்து இறந்து போச்சு. ஏன்னா நான் 10 நாள் இருந்தேன், 8 நாள் இருந்தேன், இந்த மாதிரிலாம் வந்து இருந்ததுனால. ஆனா ஒன்னே மட்டும் மட்டும் தப்பி தவறி ஏதோ ஒரு சின்ன நாற்று மாதிரி கீழே சின்னதா ஒரு கப்பு கப்பா வச்சிருப்போம் பாத்தீங்களா, அதுல இருந்துச்சு. அதை எடுத்து நான் வச்சப்பதான் இந்த வாத்து சுரக்காய் வந்து எனக்கு கிடைச்சதுங்க. இந்த கொடியில வந்துட்டு இது நல்லா பெருசா இருக்கு பாருங்க, இது நல்லா பெருசா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு வச்சேன். இதுல இன்னொன்னு வந்தது, அது பாருங்க எப்படி சூம்பி போய் ஒரு மாதிரி சின்னதாயிடுச்சு. சோ ஒரு கொடி அப்படின்னு வச்சுக்கிட்டா பீர்க்கங்காலெல்லாம் வந்து 4 காய் 5 காய் 6 காய் நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம். ஆனா இந்த சுரக்காய் பாத்தீங்களா, எனக்கு தெரிஞ்ச என் நினைவுல 3ல இருந்து 4 காய் எடுத்தது அதிகங்க. இந்த கொடியில இப்ப நான் இப்ப ஒண்ணு அறுவடை பண்ண போறேன். இதுக்கப்புறம் இதுல பிஞ்சுகள் வைக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய சத்துக்கள் கொடுக்கணும். சோ வந்து நம்ம இந்த வாத்து சுரக்காயில இருந்து சூப்பரான ஒரு அறுவடையை வந்து இன்னைக்கு தொடங்க போறோம். சூம்பி போயிருக்கு பாத்தீங்களா, இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நீக்கிடுவோம். நீக்கிட்டு சூம்பி போயிடுச்சு அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம சமைக்கவே முடியாது. ஏன்னா இதுல வந்து புழுக்கள்லாம் வச்சிருக்கோம், புரியுதுங்களா? எப்படி நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் அது எப்படி இருக்குன்னு. சமையலுக்கு உகந்ததா இருக்காது இது. சோ இந்த இப்படி ஆனது அந்த சுரக்கா இருக்கு பாத்தீங்களா, அது சூப்பரா வந்ததுதான் காரணம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க. சோ எல்லா சத்துக்களுமே இந்த வாத்துக்கு போயிடுச்சு, அதுதான் காரணம். சோ அந்த வாத்தை வந்து நம்ம மாடியிலே வாத்து எடி செடியிலே அறுவடை பண்றோம் பாருங்க. கட் பண்ணுவோமா? ஆஹா, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
சூப்பரா நம்ம வாத்து கழுத்தை வந்து இப்படி பிடிப்போம் பாத்தீங்களா, நம்ம இப்படி பிடிப்போம், இப்படி பிடிச்சுதான் இப்படி நம்ம தூக்கிட்டு போவோம். சோ அந்த மாதிரி இது நீண்டு வந்து கீழே பெருசா இருக்கிறதுனாலதான் இதை நம்ம வாத்து சுரக்காய் அப்படின்னு கூப்பிடுறோம். நிறைய கத்திரிக்காய்கள் அறுவடை பண்ணி சாப்பிட்டு முடிச்சு எங்க அம்மா வீட்டுக்கு நான் கொடுத்து அனுப்பிச்சேங்க. இந்த வரி கத்திரிக்காய்க்கு நிறைய சத்துக்கள் தேவைப்படும் பாத்தீங்களா. இப்படி பூச்சி பூச்சா இருக்குது, பெருசாவும் இருக்கு, அறுவடை பண்ணுவோம். ஸோ சத்துக்கள் நிறைய கொடுத்தாதான் இந்த வரி கத்திரிக்காய்கள் வந்து அறுவடை நம்ம பார்க்க முடியும். அப்படியே அங்க போனா சாதா கத்திரிக்காய் போய் நம்ம அறுவடை பண்ணுவோம். பூச்சிகள் நிறைய வர ஆரம்பிச்சிருக்குங்க. அதாவது மாடி தோட்டத்துல வெயில் வருது பாத்தீங்களா, அதனால பூச்சிகள் அதிகமாகுது. போன தடவை கூட நான் அறுவடை பண்ணி போட்டிருந்தப்போ நிறைய பேர் நீங்க என்ன பாராட்டி இருந்தீங்க, பரவாயில்ல என்ன இவ்வளவு கத்திரிக்காய் வருது உங்க தோட்டத்துல அப்படின்னு. அதுக்கு வந்து சத்துக்கள் நிறைய கொடுக்கறது தான் காரணம். இங்க பாருங்க, அப்படியே வந்தா இங்க பாருங்க, இதை பாருங்க, இதுல ஏதோ கீரை எல்லாம் வளர்ந்துருக்கு. வரி கத்திரிக்காயிலே இது ஒரு ரகமா என்னன்னு தெரியல, இது ஒரு கலரா இருக்கு. நான் எப்போதுமே கத்திரிக்காவெல்லாம் கை பத்தாத அளவுக்கு தான் அறுவடை பண்ணிட்டு இருப்பேன். ஸோ இங்க பாருங்க, இதோ பாருங்க. ஐயோ பண்ணவே முடியலையே, அம்மா கையை வெட்டிக்க போல இருக்குது. இது பாருங்க, இந்த இலையெல்லாம் எப்படி இருக்கு. வாரம் வாரம் வேப்ப எண்ணெய் தெளிச்சாலும் இந்த வெயிலோட கொடுமை தாங்க முடியல, சூட்டுல இந்த மாதிரி ஆயிடுது. இதுல இன்னொரு பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்க, இங்க நிறைய வருது. இதை வந்து வாங்க அப்படியே தட்டுல வைப்போம். வச்சுட்டு அப்படியே தொடர்ந்து நம்ம கத்திரிக்காய்களை வந்து அறுவடை பண்ணுவோம். இந்த ஆடிப்பட்டத்துக்கு அப்புறம் இங்க வாங்க, எனக்கு வந்து கத்திரிக்காய்கள் நிறைய கிடைச்சது. ஆனா சொரக்காய் வந்து 2 3 தான் கிடைச்சது. இங்க பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு, எறும்பு இருக்குல்ல, இதுல கழுவிட்டு வரலாம். ஸோ அழகான கத்திரிக்காய் இல்ல. ஸோ கத்திரிக்காயை பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, இந்த மட்டைலாம் நான் கொட்டி வச்சிருக்கேன் பாத்தீங்களா. இது என்னன்னா தேங்காய் மட்டை. இதை நான் காய வச்சு காய வச்சு தண்ணி ஊற்றும் போது என்ன ஒரே கொசுவா போட்டு புடுங்கும், என்னால தாங்கவே முடியாது. அதனால நான் புகை போடுவேன். எப்படியும் ஒரு 2 மணி நேரத்துல இருந்து 3 மணி நேரம் நான் மாடியில ஸ்பெண்ட் பண்ணுவேன். போட்டு அப்படியே கை காலெல்லாம் போட்டு புடுங்கும் கொசு, தாங்கவே முடியாது. இருட்டுல என்ன பண்ணுவேன்னு நினைக்கிறீங்களா? நிறைய தொட்டிகள் இருக்குங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு இந்த ஓசு மூலியமாவோ இல்ல சத்துக்கள் கொடுக்குற தண்ணியோ கொடுக்கறதுக்கே எனக்கு 2 மணி நேரம் ஆயிடும். நீங்க வந்து இந்த வெயில் காலம் அதிகமா இருக்கும் போது இந்த கடிக்கிற எறும்பு, இந்த கொசு, இந்த மாதிரிலாம் நிறைய வந்து டார்ச்சர் பண்ணும். அதனால நீங்க எந்த உரங்கள் அதுக்கு கொடுக்கறதா இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் வேப்பம் புண்ணாக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் வேர்கிட்ட போட்டுறாதீங்க. அது வந்து நல்ல முறையே கிடையாது. நீங்க அந்த வேர்ல வந்து அப்படியே அப்படியே போடும்போது என்ன ஆகும், சூடாகும். அதே மாதிரி சாம்பலும் உங்களுக்கு கிடைக்குதுன்னா ஒன்னே ஒன்னே போட்டுறாதீங்க. ஒரு மண்ணுல ஈரப்பதமாக்கி அந்த வேப்ப புண்ணாக்க போட்டு ஒரு 2 நாள் வச்சிருந்து அந்த வேப்ப புண்ணாக்கு நல்லா ஈரப்பதமா இருக்கான்னு பாருங்க. அந்த மண்ணோட கலந்து தொட்டியோட ஓரம் முழுக்க போட்டு விடுங்க. அந்த எறும்புகள்லாம் வந்து வரவே வராது. வேப்ப இலை கூட ட்ரை பண்ணலாம், அதை மக்க வச்சு கொடுக்கலாம். ஸோ அந்த எறும்புகள் வந்து நிறையவே கண்ட்ரோல் பண்ணும். வேப்ப எண்ணெயை பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுங்க. ஸோ வந்து நான் அறுவடை பண்ணிக்கிட்டு வேற ஏதோ பேசிட்டு இருக்கேன். ஸோ கத்திரிக்காய் வந்து முடியுது. இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு தோல்வி அடைந்த முள்ளங்கியை தான் அறுவடை பண்ண போறோம். அது என்ன பேர் சூட்டி இருக்கீங்க தோல்வி அடைந்த முள்ளங்கினா, விதைகள் வாங்கி சரியா வரலன்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா லாஸ்ட் பதிவுல எல்லாம். இவ்வளவு இவ்வளவு சைஸ்ல அதை அறுவடை பண்ணிடணும் போல இருக்கு. இவ்வளவு வந்தாலே அறுவடை பண்ணணும் போல இருக்கு. வேற முள்ளங்கி விதைகள் வந்து நான் போட்டுட்டேங்க. ஸோ அதை வந்து அந்த தோல்வி அடைஞ்ச முள்ளங்கி எல்லாத்தையும் போய் நம்ம அறுவடை பண்ணுவோம் வாங்க. கத்திரிக்காய்கள் அறுவடை எனக்கு குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு தான் சொல்லணும். அது என்னன்னு எனக்கு காரணம் புரியல. மேபி நான் பல்லாவரம் சந்தையில போய் நாற்றுகள் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நானே விதை போட்டிருக்கேன். பிளாக் பியூட்டின்னு ஒரு கத்திரிக்காய், அதாவது கருப்பு கலர்ல இருக்கும் அது. ஸோ அதை வந்து நம்ம நாற்றுகள் வந்தா அதை வந்து வளர்க்கலாம். இப்ப நம்ம வந்து முள்ளங்கிக்கு போகலாம். முள்ளங்கிக்கு போறதுக்கு முன்னாடி இங்க பாருங்க கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லியை வந்துட்டு நீங்க இலையோட கட் பண்ணுங்க, கீழே இருந்து நிறைய வரும் வரும்னு சொன்ன பாத்தீங்களா? அந்த மாதிரி இது வருது பாருங்களேன். கீழே இருந்து வருது. அதாவது கீழே இருந்து வருதுன்னா இப்படி இப்படி கட் பண்ணிட்டா இதுல கீழே தளைஞ்சு வரும் பாத்தீங்களா, அது வந்து வருது. இந்த தொட்டியில வந்து இதோட நான் 5வது தடவை அறுவடை பண்றேன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு தான் நல்லா வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், அது வேலையை காட்ட தொடங்கிடும். ஸோ வந்து நம்ம மற்றவங்க கார்டன்ஸ் எல்லாம் போய் விசிட் பண்றோம் பாத்தீங்களா, அந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அந்த மாதிரி பாக்குறது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா நான் மேலும் அதே மாதிரி நிறைய போடுறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படியே இங்க வந்தா இங்க ஒரு கொத்தமல்லி இருக்கு பாருங்க. இதை கூட நம்ம அந்த மாதிரி கட் பண்ணி விட்டா, இதை நான் அப்படியே வச்சிருந்தேன் பிடுங்கலான்னு. இப்ப என்ன தோணுது, இந்த மாதிரி கட் பண்ணி விட்டா நிறைய வரும் போல இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு எவ்வளவு கொத்தமல்லி. நான் சொன்ன பாத்தீங்களா அஸ்வினி வந்துடும் சாம்பல் போடுறோம், லைட்டா வந்திருக்கு பாருங்க. கழுவி தான் இதெல்லாம் யூஸ் பண்ணணும். இனிமே கழுவி கழுவி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதுலதான் அஸ்வினி வந்திருக்கு, அந்த செடியில நல்லாதான் இருக்கு. ஸோ கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்க இப்போ கழுவுனா ஓடி போயிடும்ல. இது கொத்தமல்லிக்கெல்லாம் நம்ம வந்து வேப்ப எண்ணெய் அடிக்க முடியாது, அப்புறம் அந்த இலையை வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனாலதான் ஆரம்பத்துல வளர்க்கும் போதே தரமான மண் கலவையா போடணும். தரமான மண் கலவையில இருந்து ஓரளவுக்கு நம்ம 4-5 தடவை அறுவடை எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் இப்படிதான் பூச்சி வரும். ஸோ வந்து திரும்பவும் நம்ம விதைகள் போடணும். ஸோ முள்ளங்கியை வந்து நம்ம எடுப்போம். என்னங்க இலை இவ்வளவு பெருசு இருக்கு, கிழங்கு இவ்வளவுதான் இருக்குன்னா அவ்வளவுதாங்க இது. இங்க பாருங்க, டார்ச்சர் ஆஃப் இந்தியாவா இருக்கு இந்த முள்ளங்கி. இந்த ரேடிஷ் இந்த தடவை எனக்கு டார்ச்சர் ஆஃப் இந்தியா. இது பாருங்க இலை இவ்வளோ பெருசு இலைகள் வந்தோம். முள்ளங்கி பாருங்க இவ்வளவுதான். இதை விட்டா இதுவும் கிடைக்க மாட்டேது. இது கொஞ்சம் வரும்னு நினைக்கிறேன். அப்படியே போனா இங்க ஒரு தொட்டி இருக்கு பாருங்க, இதுலயும் அதே நிலைமை தான். தேங்காய் மட்டையெல்லாம் கொட்டி வச்சாச்சு. இதோ ஒண்ணு இருக்கு. இது இங்க பாருங்க, இதுல வேர் விட்டுருச்சு பாருங்க. ஆனாலும் இது ஒன்றும் இது இல்லை, என்ன சொல்றது, not bad அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டா இந்த முள்ளங்கியோட தரத்தெல்லாம் பாருங்களேன், 1 2 இதுல அவ்வளவுதான் இருக்கு. இதை வாங்க, இதை காமிங்க. இதுவும் குட்டை தான். நல்ல வேலைங்க, இது 3வது தடவை தான் எனக்கு நான் உணர்றேனே, இந்த முள்ளங்கில இவ்வளவு சைஸ் தான் வரும் போல இருக்குன்னு. இல்லைன்னா ஒன்னு ஒன்னுத்தையும் நான் எடுக்காதே விட்டு வச்சிருந்துருப்பேன். என்ன விதைகளோ தெரில. இதுவும் ஓகே தான். இந்த மாதிரி ஒரு 7-8 கிழங்கு அறுவடை பண்ணா நம்ம சாப்பிடலாம் தான். வந்துரு பார்த்தீங்களா.
முள்ளங்கி வச்சு ஏதாவது நம்ம சூப்பரா ரெசிபி பண்ணுவோம். இங்க பாருங்க, இந்த சைஸ் ஒரு முள்ளங்கி இருக்குங்க. இங்க பாருங்க, இதே சைஸ் தான் இதெல்லாம் வரும். பெருசாவா பெருசாவா பெருசாவான்னு ஏமாந்து போய் மக்கி போய் ஒரு வழி ஆயிடுச்சு போன தடவைலாம். ஸோ இதுதான் இது. அப்படியே அங்க ஸ்ட்ரெயிட்டா போங்க, அங்க ஒரு இடத்துல இருக்கு, அதையும் பண்ணுவோம். லாஸ்ட் டேங்க் கிட்ட. ஸோ பாலக்கீரை போன தடவை நான் அறுவடை பண்ணேன் பார்த்தீங்களா? இது வந்து ஓசு போட்டு வச்சிருக்கேன் தண்ணி ஊத்த. இது பாருங்க, இதுல வந்து நம்ம மல்ச்சிங்லாம் போட்டு வச்சிருக்கோங்க இலைகள். ஆனாலும் என்ன ஆகுது, தண்ணியே நிக்க மாட்டேங்குது. ஏதோ ஒண்ணு வருது பாருங்க, பார்த்தீங்களா? இது ஏதோ கொஞ்சம் பாவம் படுத்தாம பார்த்து கொஞ்சம் பெருசா வந்திருக்கு. இது இது என்ன நடந்திருக்கு? இதுல ஏதாவது வந்திருக்கா? கிழங்கு கிழங்கு தோண்டி தோண்டியே பார்க்கணும் போல இருக்கு. இவ்வளோ இலைகள் வந்துருச்சு. இதை பிடுங்கிட்டாதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? பிடுங்க தான் செய்யணும். முள்ளங்கிக்கெல்லாம் போதுமான சத்தே போதும்னு சொல்லுவாங்க. இது பார்த்தா இது என்ன ரகம்னே தெரியல. இதுல என்ன ஒன்னே ஒண்ணு பெண்டிங் இருக்கு, அதையும் நம்ம எடுத்துருவோம். இதுல வேற ஏதாவது தக்காளி இல்லைன்னா மஸ்க் மிலான் கிருணி பழம் வைக்க வேண்டியதான், இல்லைன்னா பஸ் ஸ்டாண்டு குக்கும்பர். வாங்க இதெல்லாத்தையும் அலசி எடுத்துட்டு போய் ஒரு அடியா வைப்போம். இது பாருங்க, அந்த விதையில இது ஒண்ணு மட்டும் நீட்டு. மேபி கலந்து கொடுத்துருக்கலாம், முள்ளங்கி விதைகளை கலந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இலைகள் எல்லாம் நான் உடச்சு போட்டுட்டு இங்க பாருங்க, கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, பிங்க்கும் சேர்ந்துருக்கு. ஸோ முள்ளங்கியே வந்து இப்படி இதை எடுத்தாலே தெரிஞ்சிடும் முள்ளங்கி தான். இங்க பாருங்க, இது சாலடுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வாத்து நீ கீழே உட்காந்துரு கொஞ்ச நேரம், இங்க வச்சுப்போம். ஓடுது வாத்துன்னு சொன்னதும். பாருங்க, இதுதான் இந்த முள்ளங்கி தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ பரவாயில்ல. இப்போ நம்ம அவரைக்காய் அறுவடைக்கு போயிடுவோம். அவசர அவசரமா பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. ஏன்னா இந்த தடவை கொஞ்சம் எனக்கு காய்கறிகள் அதிகம். நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேக்கை வந்து கவுத்தங்க. அதுல வந்து எனக்கு 2 சக்கரவள்ளி கிழங்கு கிடைச்சது. ஆனா அந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து வெள்ளையா இருக்கு, ஒரு மாதிரி தோல் வந்து சிவப்பா தானே நம்ம ரெட் கலர் சக்கரவள்ளி கிழங்கு வந்து அறுவடை பண்ணுவோம். ரெட் அதான் ஒரு மாதிரி சிவப்புன்னு சொல்ல முடியாது, இந்த முள்ளங்கி கலருக்கு வந்து இருக்கும். ஆனா இது பார்த்தா வெள்ளையாவே இருந்தது. ஒருவேளை கீழே பண்ணி கொண்டு போய் வச்சுட்டா நான் காலப்போக்குல ஒரு 2-3 நாள்ல வந்துட்டு அது கலர் மாறும் போல இருக்குன்னு நான் நினைச்சேன். பார்த்தா அது மாறவே இல்லை. இன்னைக்கு இன்னொரு பேக்கும் இருக்கு, வெள்ளை கலர்ல ஏதாவது சக்கரவள்ளி கிழங்கு இருக்கான்னு சொல்லுங்க. இங்க பாருங்க, நோட் என்ற மாதிரி 1 2 3 4 5 6 அவரைக்காய் அந்த மாதிரி தட்டையா நல்லா இருக்குது. ஸோ இந்த அவரைக்காய் தொட்டிலேயே இன்னொரு அவரைக்காய் செடி வந்து நான் வச்சிருக்கேன். எப்படி அப்படின்னா இது இன்னும் காய்ப்பு கொடுக்குங்க, இது கூட சேர்த்து அதுவும் கொடுக்கும். அப்படியே வாங்க.
இதோ ஒரு அவரைக்காய் பாருங்க, எவ்வளவு பெருசு. அஸ்வினி பூச்சி தொல்லை தாங்க முடியலையா, அதனால நிறைய பேர் அவரைக்காய், அதுக்கப்புறம் இந்த காராமணிலாம் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து வளர்க்க மாட்டாங்க. இங்க பாருங்க, அது வரதான் செய்யும். இங்க பாருங்களேன், ஒரு தடவை நம்ம வேப்ப எண்ணெயை அடிக்கிறோம் நல்லா மணக்கிட்டு, திரும்பியும் பார்த்தா திருப்பியும் வந்துருது. இதே வேலையா இருக்கு. இது நம்ம வந்து ஒளிச்சு ஒளிச்சு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், செடியை வந்து நம்ம ஒளிச்சு ஒளிச்சு வச்சா அது வந்து எப்படியும் மாட்டாது. இருந்தாலும் எப்படியாவது இந்த அஸ்வினியோட தொல்லை தாங்க முடியாது. இது ஒரு செடி, இதுல இருந்து நம்மளுக்கு ஒண்ணு கிடைச்சிருக்கு. ஒண்ணு இருக்கு. அப்படியே அங்க ஒரு சூப்பர் தோட்ட செடி இருக்குங்க. வளர்ந்ததுல இருந்து இலை சுருட்டலோட வர்றது. முள்ளங்கி எடுத்தோம்ல, அங்க இலை சுருட்டல் வந்தாலுமே திரும்ப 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 அவரைக்காய் தான். இங்க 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 இது பாருங்க, இதுல வரதெல்லாம் தரமா வருங்க. அதாவது இது ஒரு காயின்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் தரமா தான் இருக்கு. இதுல லைட்டா அஸ்வினி பூச்சி இருக்கு, கழுவிக்கலாம். இந்த மாதிரி இருந்தாலும் இதுல வர்றது பாருங்களேன், இது அப்படியே மார்க்கெட்ல வாங்குற மாதிரியே இருக்கும். இந்த பாருங்க எவ்வளவு பெருசு. இது இலை சுருட்டலா பாதிக்கப்பட்டிருக்கு, நான் லாஸ்ட் தடவையும் சொன்னேன். ஆனாலும் பார்த்தா இந்த அவரைக்காய் நல்ல தாறுமாறா வருது. இதுல இதுக்கு இங்க பாருங்க ஒளிஞ்சிருக்கு. இதுக்கு தேவையான சத்துக்கள்லாம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பெருசு பெருசா வரதுக்கு. இந்த பாருங்க, இப்போ இந்த சீசன்ல தைப்பட்டத்துல இன்னைக்குதான் நான் நிறைய அவரைக்காய்கள் வந்து அறுவடை பண்றேன்னு நினைக்கிறேன். அவரைக்காவும் செடியும் ஒரே கலர்ல இருக்கும், அதனால பாருங்க, இங்க பாருங்க. ஸோ எவ்வளவு அவரைக்காய் பாருங்க. இது இன்னும் முடியவில்லை, இன்னொரு தொட்டில ரெண்டு இருக்கு. இதை நம்ம ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிடலாம். ஒருத்தர் மாடி தோட்டம் அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கும் போது அதுல நிறைய கஷ்டங்கள் சிரமங்கள்லாம் வரதான் செய்யும். அதை நம்ம எதிர்கொண்டு மேல வந்துட்டோம் அப்படின்னா இயற்கை முறையில வீட்டுல கையில கிடைக்கிறதெல்லாம் போட்டு சூப்பரான ஒரு காய்கறிகளை அறுவடை பண்ணி நம்ம சாப்பிட முடியும். ஸோ அவரைக்கால நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கு, நார் சத்து, நம்மளுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் வராது. அதனாலதான் நான் இதை வளர்க்குறேன். எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நான் காய்கறிகள் வளர்க்குறேன். இப்போ வாத்து சுரக்காய் கூட அறுவடை பண்ண பார்த்தீங்களா, அதுலயும் நீர் சத்து அதிகம். அந்த மாதிரி கத்திரிக்காய் இதுல வந்துட்டு நல்ல எப்படி சொல்றது, எலும்புக்கு நல்ல கால்சியம் சத்து கிடைக்கும். அந்த மாதிரி எனக்கு தேவையானதை வந்து நான் வளர்க்குறேன். இப்போ இந்த அவரைக்காவை நம்ம அறுவடை பண்ணால தரமான அவரைக்காய், இதை எங்க வைக்கிறது? நம்ம வந்து கத்திரிக்காவை கீழே தள்ளிடுவோம், அப்பதான் அவரைக்காய் வைக்க முடியும். தரையில வைக்கிறதுனால கத்திரிக்காய் ஒன்றும் ஆகாது. இப்படி வச்சிடலாம். இங்க பாருங்க எவ்வளவு பத்தியா? ஐயோ, கேமராக்காரவங்ககிட்ட சொல்ற மாதிரி சொல்லிட்டேன். எவ்வளவு பத்தீங்களா? சாரி சாரி, கோச்சிக்காதீங்க. பச்சை மிளகாலாம் அங்கங்க இருக்கும். இது தன்னால அந்த செடி, இது வெண்டைக்காய் வச்சிருக்கோம். இங்க பாருங்க, ஒரு ஷார்ட்ஸ்ல கூட நான் ஷேர் பண்ணேன். வெண்டைக்காவை நல்லா வச்சு சுத்தி இங்க பாருங்க இலையெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். இருந்தாலும் இதெல்லாம் வந்து தண்ணி தாங்க மாட்டேங்குதுங்க, அந்த மாதிரி வந்து இருக்கு. ஸோ இதுல தன்னாலே ஒரு மிளகா செடி வந்து வளர்ந்தது. ஸோ மிளகா செடி வளருது, சூப்பர். ஏதோ நம்ம இதுக்கு முன்னாடி எவ்வளவு மிளகா போட்டிருக்கோம், நெய் மிளகா, அந்த மிளகா, இந்த மிளகா, அது மாதிரி ஏதாவது ஒண்ணு அப்படின்னு பார்த்தா சாதா பச்சை மிளகா. ஸோ நம்மளோட அப்டேட் பாருங்க, பீர்க்கங்காய் இன்னும் 2 நாள்ல சமசமையா பீர்க்கங்காய் நம்மளுக்கு கிடைக்க போகுது. நல்லா பெருசாயிடும் அது. பீர்க்கங்கொடிலாம் நான் நிறைய வச்சிருக்கேன். நம்ம இப்போ போயிட்டு மிச்சம் மீதி இருக்க பச்சை மிளகாவெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வருவோம். பாலக்கீரை மாடியில இருந்து நான் அறுவடை பண்ண பார்த்தீங்களா, அதை நல்லா பொடிசா நறுக்கி வடைக்கு மாவு அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாவு அரைச்சி உளுந்து போண்டா சுடுவோம் நம்ம வழக்கமா. அதை நான் என்ன பண்ணேன், அந்த போண்டால அதை போட்டேன். இங்க பாருங்க, அப்படியே போண்டால அந்த கீரையெல்லாம் பொடிசா நறுக்கி போட்டு கீரை போண்டா போட்டுட்டேன். அந்த கீரை போண்டா சூப்பரா இருந்துச்சு. என்னதான் நம்ம கீரைலாம் அடிக்கடி சாப்பிட்டாலும் நம்மளுக்கு அந்த கண் பார்வைங்கிறது வந்து கொஞ்சம் பிரச்சனையாவே இருக்கு. தினம் தானே கீரை சாப்பிடணும் போல இருக்கு. போற போக்கில் பார்த்தா அப்படிதான் வந்து இருக்கு. ஸோ மிளகாலாம் குறைஞ்சிட்டு வருது பாருங்க. விதை மூலியமா போட்டு வளர்க்குறதுக்கு போட்டாலும் விதை முளைச்சு செடி வந்து அப்படியே நிக்குது. பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, பஸ்ஸே வராது. அந்த மாதிரி வந்து நின்றுட்டே இருக்கு. ஸோ வந்து எனக்கு பல்லாவரம் சந்தை போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமா அப்படின்னு நானே நினைச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு கத்திரிக்காய் நாற்று தேவை, மிளகாய் நாற்று தேவை, முடிஞ்சா வேற ஏதாவது காய்கறிகள் நாற்று இதெல்லாம் வந்து தேவைப்படுது. ஸோ இங்க பாருங்க, இங்க ஒரு கொய்யா இருக்கு. இதை நான் அறுவடை பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதோட கலர் வந்து லைட்டா மாறி இருக்கு. அறுவடை பண்றதுக்கும் பயமா இருக்கு. இது வந்து தாய்வான் கொய்யா. இது பாருங்களேன், இதுல 2 வருது. ஆனா இது வந்து செங்காயா இருக்கு. இது கொஞ்சம் கலர் மாறினதுனால இது அறுவடை பண்ணலாமான்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் பரவாயில்ல விடுங்க. இந்த கத்திரிக்காய், முள்ளங்கி, அவரைக்காய், கொத்தமல்லி, வாத்து சுரக்காய் இவ்வளவு வந்து நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம ஒரு பெருசா இருக்க முட்டைக்கோசை போய் பிடுங்க போறோம். ஸோ வந்து நம்ம எவ்வளோ காய்கறிகள் இன்னைக்கு அறுவடை பண்ணியிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம நல்லா ருசியா சமைச்சு சாப்பிடலாம். கீரைக்குன்னு நான் போகவே இல்லை. ஏன் அப்படின்னா கீரையை பத்தி போன நான் சொன்ன பாருங்க, அந்த பசலை கீரையை பறிச்சு ஸ்பினாச்சை போண்டா செஞ்சு சாப்பிட்டுட்டேன் நான். அதுக்கும் முன்னாடி முருங்கைக்கீரையை பறிச்சு முருங்கைக்கீரை சாம்பார் செஞ்சுட்டேன். இப்போ சீசன் வந்து கீரை நிறைய வருது. ஸோ வந்து நம்ம இப்பயே அறுவடையை வந்து பண்ணிக்கிட்டு போய் ப்ரீ செட்டப் மைண்டு, அதாவது முன்னாடியே மைண்டை செட்டப் பண்ணிக்கிறது, நான் வந்து இதை தான் சமைக்க போறேன் அப்படின்னு நம்ம பண்ண முடியாது. நம்ம இப்போ நாளைக்கு ஏதாவது மத்தியானம் சமைக்கிறோம், இல்லைன்னா இன்னைக்கு மத்தியானம் சமைக்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், மாடிக்கு வரலாம். மாடிக்கு வந்துட்டு கீரையை வந்து நம்ம காரசாரமா ஒரு சப்பாத்திக்கு செய்வோம். கீரையில முட்டை போடுவோம், முருங்கைக்கீரையில சிவப்பு சிவப்பு கீரை இருக்கு பாத்தீங்களா, பொன்னாங்கண்ணி கீரை, அதை கடைவோம், மீன் குழம்புக்கு சூப்பரா இருக்கும். ஸோ அப்படி அந்த மாதிரி ஆப்டா சுச்சுவேஷன் இருக்கும்போது தான் கீரையை வந்து இனிமே நம்ம அறுவடை பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி எல்லாம் மழைக்காலம் வரும் பாத்தீங்களா, அப்போ வந்து கிடைக்கிற கீரையை அறுவடை பண்ணி வச்சுக்கணும். இந்த முருங்கை மரம்லாம் பனிக்காலம் மழை காலத்துல வந்து அவ்வளவா கீரை தலையாது, ஒரே புழுவு பூச்சி அப்படின்னு மஞ்சள் மஞ்சளா அடிச்சு போவோம். ஸோ கிடைக்கிற கீரையை வந்து நம்ம அறுவடை பண்ணி வச்சுப்போம். இப்ப அப்படி கிடையாது, கீரை சீசன், அதனால நம்ம தான் ராஜா, கீரை வந்து நம்மளுக்கு அடி பண்ணிஞ்சுதான் ஆகணும். ஸோ வந்து நம்ம இப்போ முட்டைக்கோஸ் இங்க காமிங்க. ஸோ முட்டைக்கோஸை பத்தி நான் ஒரு கதையை சொன்னேன் பாத்தீங்களா, பெருசா வர வர அறுவடை பண்ணி 2 வேளை 3 வேளைன்னா போட்டா யாருக்கும் இன்ட்ரெஸ்டடே கிடையாது. இது ஒரு நல்ல ஹெட்டு, அதாவது ஹெட்டுனா தலைவன் இல்ல, முட்டைக்கோஸ்ல ஒரு நல்ல ஹெட் அப்படின்னு பண்றேன். வந்துரு.
ஸோ நல்லா பெருசா வந்ததுனாலதான் அது வந்து வந்துடுச்சு. இந்த இலையெல்லாம் நம்ம இப்ப வந்து கழிச்சிடுவோம். பூச்சியே வரலங்க இதுல. அதனாலதான் நான் இப்ப ஆத்திர அவசரத்துல பண்றேன். அதாவது முட்டைக்கோசுக்குன்னு ஒரு பூச்சி வரும் பாத்தீங்களா, அது வந்து இன்னும் இதுல வரல. அப்படி இருக்கும்போது இது அப்படியே செமையா இருக்கும் சமைச்சா. நல்லா பொடி மாஸ் பண்ணி இஞ்சி பூண்டு ஜீரகம் பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு சிறு பருப்போ தோரம் பருப்போ எந்த பருப்போ கொஞ்சமா ஆட் பண்ணி அப்படியே ரைஸ்ல போட்டு சப்ஜி மாதிரி செஞ்சு சாப்பிட்டா இந்த முட்டைக்கோஸ் வந்து அருமையா இருக்கும். இந்த சீசன்ல இந்த முட்டைக்கோஸ் என்னோட ஃபர்ஸ்ட் அறுவடை. ப்ளீஸ் காலிஃபிளவர் மட்டும் வரவே இல்லை. என்ன உயிரை கொடுத்தாலும் காலிஃபிளவர் மட்டும் வரவே இல்லை. அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நானும் வருஷம் வருஷம் முட்டைக்கோசு இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ பாருங்க இது எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கா? இதை விட்டா இன்னும் பெருசா வரும் ஹெட். ஆனா இது எனக்கு போதும், அதனால நான் அறுவடை பண்றேன். அதே மாதிரி இதுல புழுலாம் வேற வந்துரும், பயமா இருக்கு எனக்கு. ஏற்கனவே ரெண்டுத்துல வந்துச்சு, வந்து கடிச்சிட்டு இருக்கு, ஆரம்பிக்குது இப்பதான். ஸோ அதனால நல்லதா இருக்கிறதுனால இப்பதான் இதை வந்து எடுத்துடுறேன். எதுக்கும் உள்ள எல்லாம் பாத்துக்கிறேன். முன்கூட்டியே உள்ள போயிருக்குங்க, நம்பவே முடியாது. காய்கறி எல்லாம் ஒரு இடத்துல நம்ம தரையில சேகரிச்சுட்டு இருந்தோம். ஏன் அப்படின்னா நான் ரெண்டு தட்டுகள் வந்து கொண்டு வந்தேங்க. ஒரு தட்டு ஃபுல்லா பூவே பறிச்சுட்டேன். வந்து பூவை ஃபுல்லா பறிச்சுட்டு இருந்தேன். கனகாம்பரம், அந்த டிசம்பருக்கு வகை வகையா சாமந்திலாம். ஸோ அந்த தட்டு போயிடுச்சு. இன்னொரு தட்டுல இந்த காய்கறிகள் அறுவடை பண்ண பாத்தீங்களா, அதுவே நிறைஞ்சிருச்சு. அதனாலதான் வந்து நான் தரையில வச்சிட்டு இருக்கிறேன். இங்க பாருங்க, முட்டைக்கோஸ் பூ சூப்பரா ஃபார்ம் ஆயிருக்கா? நம்ம வந்து இதை இங்க வைப்போம். ஸோ இன்னைக்கு அறுவடை எப்படி இருக்கு? மாசா இருக்கா? ஸோ இது வரைக்கும் நான் வந்து அறுவடை வீடியோவை தான் அள்ளி தாளிச்சு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது கிழங்குகள் அறுவடையா இருக்கட்டும், காய்கறிகள் அறுவடையா இருக்கட்டும், நிறைய போட்டுட்டேன்னு நினைக்கிறேங்க. ஸோ இந்த சீசன் வந்து இதோட முடியுது. அதாவது தைப்பட்டமே ஓரளவுக்கு முடிஞ்சதாவே நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா கிருணி பழம் வெள்ளரிக்காய்லாம் மார்க்கெட்ல வர தொடங்கிடுச்சு. கிட்டத்தட்ட மார்ச் வரப்போகுது பாத்தீங்களா, பிப்ரவரி 10ல நிக்கிறோம். ஸோ அடுத்த வீடியோ கண்டிப்பா நான் அப்டேட் தாங்க போட போறேன். சூப்பரான ஒரு சம்மருக்குரிய அப்டேட்னு சொல்லலாம். அதாவது இப்ப இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சா வரப்போற மார்ச் ஏப்ரல் மேல செமையான அறுவடை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான அப்டேட் தான். ஸோ இதுக்கு முன்னாடி நான் அப்படிதானே அப்டேட் போட்டிருப்பேன். அப்படி போட்டு தானே இப்ப வந்து நான் இவ்வளோ காய்கறிகள் வந்து அறுவடை பண்றேன். ஸோ அதனால நீங்க அந்த அப்டேட்டை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேபி அது பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி வரும். அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஏன்னா இந்த மார்ச் ஏப்ரல் மே ஜூன் இதுக்கு என்னென்ன வளர்க்கலாம் அப்படிங்கிறது தான் என் தோட்டத்துல நிறைய இருக்கு. இந்த அறுவடை எப்படி இருந்ததுன்னு அவசியம் நீங்க கமெண்ட்ல பதிவு பண்றீங்க, நான் ரொம்பவே எதிர்பார்ப்பேன். அதே மாதிரி ஒரு லைக் அண்ட் ஷேரும் கொடுத்துட்டு மாடி தோட்டம் பத்தி பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை subscribe பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.